பிள்ளை சேர்த்திருக்கலாம் ஐயா இந்த பிள்ளை அந்த பேரை பிள்ளைகள் எவ்வளவு கத்துதுகள் ஐயா அது எனக்கு கா காலம்தான் எனக்கு தெரியும் இந்த ரெண்டு பேரையும் புடிச்சு வச்சிருக்க ரெண்டா நாள் அவங்களோட தர பிள்ளைகள் சின்ன நாய்ந்த வளர்ந்த அதுகளுக்கு பெரிய ஒரு எனக்கா சோ கொடுக்குற கதைச்சிருந்தா நான் அந்த சாப்பாடை வேண்டியும் இருக்க மாட்டேன் இப்படி ஒரு திண்டும் இருக்க மாட்டேன் நான் இண்டல இருந்து நான் பெருசாக சோறு தின்னவே மாட்டேன் என்ன பிள்ளைய விடுபட்டு நான் சோறு தின்னவே மாட்டேன் ஐயா மன்னிப்பா கேட்டுக்கிறோம் அவசரத்துல அது பாசத்துல எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னதுக்காக பிடிச்சி வச்சுக்க மன்னிச்சு கொண்டு அவங்க விட்டுடுங்க ஐயா நான் மன்னிச்சு கொண்டுடுங்க ஐயா விட்டுடுங்க அந்த பிள்ளைய துடிக்கிறேன் எனக்கு காட்சி ஐயா நாங்க நானே செத்துருவேன் இப்படி ஒரு சோறு கேட்டா அதை எடுக்குங்க இல்லையா அதுகளும் இருந்தா தானே வெள்ளம் வந்துட்டது என்ன யார் செய்கிறது எல்லாரும் ஒதுங்கினது வெள்ளத்தின் முடிந்தது எல்லாத்தையும் சிவாஜினி அவார்ட போய் சார் மீஸ் எங்க பிள்ளைகளுக்கும் இந்த மாற்றத்துல அண்ணாக்கும் ஒரு பாசல் ஒரு பாசல் சோறு குடும்பம் சொன்னது என்ன தம்பியும் சொல்லுங்க சார் அதுக்கு ரெண்டு பேரையும் நான் ஜிஎஸ் என்ன உங்களை ரெண்டு பேரும் அரஸ்ட் பண்ணி காட்டுறேன் இந்த ஊண்டு பிள்ளையலோடையும் இவன் தம்பிக்கும் ஒரு பிள்ளை அந்த பிள்ளையும் ஊழி வேலை செய்தான் சார் எங்களை பிள்ளைய பார்க்கினார் இவ ஒரு சோத்துக்காக கொண்டு அரெஸ்ட் பண்ணி வச்சா நியாயமா சார் இந்த இலங்கையில இப்படி ஒரு இப்படி ஒரு நிலைமையா இப்படி ஒரு அராஜகமா என்ன சார் அரசா உத்தியோகத்துல இருக்கிற ஒரு ஆள் என்று போட்டா எடுக்கலாம் இதே என்ற பிள்ளைய தள்ளி விடுத்துட்டு சொல்லி வென்று போட்டா அது ஒண்ணு என்று எடுக்கலாம் என்று சொல்லிடலாம் சார் நான் இல்லை எனக்கு என்று எடுத்துட்டா

இன்றைக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு சொன்னால் எங்கட இளம் இளைஞர்கள் தான் இந்த வெள்ளப்பெருக்கு நேரத்தில் நிறைய ம மக்களை கொண்டு போய் ஒரு ஒரு இடத்துல சேர்த்து அவர்களுக்குரிய சா உணவுப் பொதிகளை அவசர அவசரமாக வேறு யூடியூப் சேனல்கள் அப்படியான இடங்களில் வாங்கி மற்ற கட்சிகள்கிட்ட வந்து வாங்கி அதை கொடுத்து கொண்டுருந்தேன் ஜிஎஸ் வந்து விடிய காலமாக இருக்க வந்து பார்த்துட்டு போனவா இதில் அந்த முகாமில் வந்து பார்த்துட்டு போனவா ஆனால் அதுக்கு பிறகு அஞ்சு மணிக்கு தான் அவை சாப்பாடு கொண்டு வந்தது பின்னேரம் அஞ்சு மணிக்கு சாப்பாடு கொண்டு வந்தது முதல் நாள் நடந்த சம்பவம் இது சரியா அதே போல் அவள் வந்து ஒரு என்னன்னு சொல்றது கடமைக்காக செய்கிற மாதிரி கடமைன்னு சொன்னால் ஒரு விருப்பம் இல்லாத சேவையை செய்கிற மாதிரி தான் அவள் அந்த செயற்பாடுகள் எல்லாம் இருந்தது அப்போ இருந்தாலும் எங்களை இளைஞர்கள் என்ன செஞ்ச வேணுன்னு சொன்னால் உயிரையாக்கிட்ட உணவுகளை வாங்கி குழந்தைகள் வயதானவர்களுக்கு வந்து பிரித்து கொடுத்து கொண்டிருந்தது இந்த நேரத்தில் இதை இதை ஒரு ஒரு தகப்பன் வந்து தகப்பன் தாயும் வந்து போய் உணவு சின்ன பிள்ளைக்கு நாலு மணி வரைக்கும் சாப்பாடு இல்லை அப்போ அந்த நாலு மணி வரைக்கும் சாப்பாடு கொடுக்க இல்லை போய் சாப்பாடு கேட்டுருக்கோம் இப்போ சாப்பாட்டை தர சொல்லி கேட்க அவள் சொன்னான் அவன் கொண்டு போய் உள்ளே சாப்பாட்டை வச்சுட்டு வச்சு கொண்டு போய் பானை கொண்டு போய் பூட்டி வச்சா இவங்க கண்டுருக்கீங்க கண்டத்தில் பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை மிஸ்ன்னு சொல்லி கேட்க அவள் வந்து சாப்பாடு இல்லை சாப்பாடு முடிஞ்சுது இனி மதியத்துக்கு தானேன்னு சொல்லி அதே சா அந்த சாப்பாட்டை கொண்டு போய் மதியத்துக்கு தானேன்னு சொல்லி அந்த சாப்பாட்டை இது தாண்டி இருக்கு அப்போ சாப்பாடு இது நம்ம பிள்ளைகள் அழுது கொண்டு இருந்துருக்கு அப்போ இதன் வந்து டிஏ செக்ரேட்டருக்கர் இப்படி நீங்கள் எங்களுக்கு மக்களுக்கு சேவை தானே நீங்கள் வந்த நீங்கள் அப்பயே நீங்கள் சாப்பாடு கொண்டு போய் ஒழிச்சு வைக்கிறீங்க அந்த மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவை அவ அதாவது வந்து கீதாஞ்சலன் சிவாஜினி அவண்ட பேர் கீதாஞ்சலன் என்றது வந்து அவ அவன் ஹஸ்பண்ட் அவன் வந்து இது தாண்டி இருக்க அவர் மட்டும் பொலிஸார் இருக்கார் ஹஸ்பண்ட் உடனே அவன் தந்த ஹஸ்பண்டிண்ட பவரை பயன்படுத்தி அவன் ரெண்டு அவையில் வந்து பிள்ளைகள் மூன்று பிள்ளைண்ட தாய்மூன்று பிள்ளை தாய் அவர் ரெண்டு பேரும் தவிச்சு கொண்டிருக்கிறோம் அப்ப தவிச்சு கொண்டிருந்தது ஜிஎஸ்கிட்ட போய் அதை கதைச்சதுக்கு நாங்கள் மன்னிப்பு சொல்லி மன்னிப்பு கேட்க போய்கல ஒரு பிள்ளையை தள்ளிப்படுத்தி இருக்க